அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்விலே இழப்புகள் வருகிற போது, குறைவுகள் வருகிற போது, போராட்டங்கள் வருகிற போது கண்ணீரோடு கூட தேவ சமூகத்துக்கு வந்தா என் வேதம் சொல்லுகிறது, லூக்கா 19:10 சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தான். ஒருவேளை நம்மால தேட முடியாம இருக்கலாம், நம்மால மீட்டு கொண்டு வர முடியாத இடத்துல இருக்கலாம், நம்மாலே அவைகளை கண்டுபிடிக்க முடியாம இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். மீட்டெடுக்கிற தேவன் ஆண்டவருக்கு மகிமையா இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. வேதனையின் உச்சத்திலே நின்று அவள் கண்ணீரோடு சொல்லுகிறாள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கிருந்த ஜனங்கள்லாம் யோவான் 11:37 வாசிங்கன்னா என்ன தெரியுமா சொன்னாங்க? இயேசு இயேசு இயேசுன்னு ஓடினாலுங்களே இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டது. அங்கே ஆட்களுடைய வார்த்தைகள், அவரோடு கூடவே இருந்தார்களே, அவரோடு கூட காரியமாற்றினார்களே, அவருக்கு இதெல்லாம் செய்து கொண்டு இருந்தார்களே, அவர் ஏன் இவர்களுக்கு உதவி செய்யவில்லை? சொன்ன ஆட்கள் அதுதான் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் செஞ்சாங்களே, அவர் ஏன் இவர்களுக்கு உதவி செய்யவில்லை? அவனை என்ன செய்திருக்கலாம்? காப்பாற்றி இருக்கலாமே. அவனை என்ன செய்திருக்கலாம்? பாதுகாத்து இருக்கலாமே. இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்திருக்கலாமே. ஏன் இதை செய்யவில்லை? சுற்றி இருந்தவர்களெல்லாம் மார்த்தாளும் மரியாளும் அநேக நேரங்களை யோசிச்சிருப்பாங்க. நம்மளும் அப்படிதான் யோசிக்கிறோம். கூட இருக்கிறவெல்லாம் நமக்கு ஆறுதல் சொல்ல, உதவி செய்ய, நம்மளை தாங்க தான் நிற்கிறான்னு நினைக்கிறோம். சில நேரங்கள்லாம் தெரியும். தாவீது 1 சாமுவேல் 30 அதைத்தான் அறிந்து கொண்டான். அது வரைக்கும் கூட இருந்தவங்கெல்லாம் நமக்கு ஒத்தாசையாக தான் கூட இருக்கான்னு நினைச்சானா, ஒரு பிரச்சனை வந்தபோது தான் தெரிந்தது எல்லாரும் என்ன செய்தார்களா, தாவீதை கல்லெறிய வேண்டும் என்றார்கள். அப்பதான் அவனுக்கே தெரிஞ்சது, அடடா கூட இருக்கிறவெல்லாம் எப்படிப்பட்டவனா இருக்கிறான், எப்போ சமயம் வச்சாலும் நம்மளை. ஏன்னா இங்க இருந்த ஆட்கள் பாருங்க, அவங்க சொல்றாங்க, இயேசு இயேசுன்னு ஓடிக்கொண்டு இருந்தார்கள். குருடனுடைய கண்களை திறந்த இவர் இவனை என்ன செஞ்சிருக்கலாம், சாகாமல் இருக்க பண்ணியிருக்கலாமே, இவனை காப்பாற்றி. உலகம் ஆயிரம் சொல்லும், ஆறுதல் சொல்ல வந்தவன் இல்லை, கூட இருக்கிறவெல்லாம் ஆற்றுப்படுத்த வந்தவன் இல்லை. வார்த்தைகள் வலியை அதிகரித்து கொண்டே இருந்தது. அவளுடைய பிரச்சனைகள் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவளை என்ன செய்தாங்களா, கூட இருந்தவெல்லாம் பேச பேச அவங்களுக்கு என்ன உண்டாகும், அநேக வேதனைகள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் நீ நம்பி வந்த இயேசுவின் பாதம் உனக்காக செயல்பட துவங்கும்.